எனது பெயர் ராஜாசிங். எனது ஊர் திருநெல்வேலி. கடந்த ஜனவரி 28 திருநெல்வேலிக்கு செல்வதற்காக தாம்பரம் ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏறும்போது தவறி ட்ராக்கில் விழுந்துட்டேன். கடவுளுடைய பெரியதான கிருபையினால் உயிர் பிழைத்தேன். 29ஆம் தேதி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆனோம். இங்கே doctor Venkatraman sir, Parishad sir, Sivamuthukumar sir, Kamalakannan sir, அந்த டீம் வந்து எங்களை ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சர்ஜரி பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு 1ஆம் தேதி பிப்ரவரி 1 சர்ஜரி நடந்தது. இது பெரிய கிரிட்டிக்கல், ரொம்ப சீரியஸான இதுன்னு சொல்லி நடந்துனாங்க. திரும்பவும் கடவுளுடைய பிரதான கிருபையினால் 8 ஹவர்ஸ் சர்ஜரி முடிஞ்சு ஐசியூவில் அட்மிட் ஆனேன். ஐசியூவில் இருக்கும் பொழுதும் அதை தொடர்ந்து ஸ்டெப் டவுன் ஐசியூவில் இருக்கும் பொழுதும் தினமும் டாக்டர்ஸ் வந்து என்னை பார்த்து சிரித்த முகத்தோட அந்த அப்டேட் பிறகு என்கரேஜ்மெண்ட் சொன்னது எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அடுத்து ஜெயராணி மேடம் நர்சிங் சூப்பரண்டன்ட் வந்து டெய்லி வந்து ஒரு ஃபேமிலி கேர் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணாங்க. என்னென்ன குறைகள் இருக்குதோ அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி பண்ணாங்க. ஐசியூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் சரி ஒரு ஃபேமிலி மாதிரி, அவங்க சர்வீஸ் மைண்டட் இல்லாமல் ஒரு கைண்ட் ஹார்ட்டடாக எனக்கு ஒரு வீட்டில் இருந்தால் எவ்வளோ இதாக இருக்குமோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்டை பொறுத்த மிஸ்டர் முரளி அண்டு ஆஷிக் ரெண்டு பேருமே வந்து பாசிட்டிவாக, என்கரேஜிங்காக, ஹெல்ப்ஃபுல்லாக அவங்க பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, மற்ற வார்ட் பாய்ஸ் வந்து அவங்க பணி வந்து ரொம்ப போற்றுதற்குரியது. எவ்வளவோ ஒரு கஷ்டமான ஒரு இதுனாலும் முகம் சுளிக்காமல் அந்த வேலையை செய்தாங்க. ஒரு பாத் எடுக்கிறதும் சரி, எல்லா விஷயத்துலையும் இது பண்ணாங்க. எஸ்பெஷலி அலெக்ஸ், மார்க்கபந்து, சின்னா அண்டு சுபேந்து, இது எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலியாக டெய்லி எனக்கு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் டிஸ்சார்ஜ் ஆகிறேன். உண்மையிலே எனக்கு வந்து இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் உள்ள ட்ரீட்மெண்ட் வந்து 100% சாட்டிஸ்ஃபைடு. எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு வந்து இன்னும் நல்ல ஆசிகளை வழங்குவார் என்று நம்புகிறேன். Thanks to Apollo doctors.